இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலதெல்பியா சபையை பார்த்து சொன்னதான ஒரு வார்த்தை, திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. பிலதெல்பியா சபை உலகத்தில் இருந்து வந்த எல்லா எதிர்ப்புகளையும் சந்தித்து மற்ற சபைகளுடைய தவறான போக்கை எதிர்த்து அதே நேரத்தில் கிறிஸ்துவின் வசனத்தை காத்து ஆண்டவரை எந்த இடத்திலும் மறுதலியாமல் ஆண்டவருக்காக அவர்கள் நின்றதினால், கிரியை செய்ததினால் ஆண்டவர் அந்த திருச்சபையை பார்த்து சொன்னார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டான் என்று ஆண்டவர் சொன்னார். என்னை கேட்கிறதான தேவனுடைய பிள்ளைகளை, மாயையான இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் அந்த பிலதெல்பியா சபையைப் போல கிறிஸ்துவின் வசனத்தை காத்து ஆண்டவரை எந்த இடத்திலும் மறுதலியாமல் நாம் ஜீவிப்போம் என்று சொன்னால், பிலதெல்பியா சபையை பார்த்து திறந்த வாசலை நான் உனக்கு முன்பே வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் நமக்கு முன்னையும் ஒரு திறந்த வாசலை அவர் இன்றைக்கு கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் உங்களுக்கு முன்னே வைத்திருக்கிறார். அதை ஒருவனும் பூட்டான் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தில் உண்மையுள்ளவர்களாய் நில்லுங்கள். கர்த்தருடைய திரு சமூகத்திலே நீங்கள் உண்மையுள்ளவர்களாயிருங்கள். உலகத்திலிருந்து வருகிற எல்லா எதிர்ப்புகளையும் சந்தித்து, ஆமென் ஸ்தோத்திரம், தவறான போக்குகளை விட்டு தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாய் ஜீவிக்க ஆமென் உங்களை அர்ப்பணியுங்கள். ஒரு திறந்த வாசல் உங்களுக்கு முன்னே இருக்கிறது. இன்றைக்கு இவ்விதமான ஒரு தீர்மானத்தோடு நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன் நிற்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையிலே அடைக்கப்பட்டிருக்கிற சில வாசல்களை என் ஆண்டவர் திறப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு முன்னே அடைக்கப்பட்ட சில வாசல்களை என் ஆண்டவர் திறந்து உங்களை அவர் ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அடைக்கப்பட்ட ஆமென் ஸ்தோத்திர வாசல்கள் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு திறக்கும். அவர் வல்லமை உள்ள தேவன். இந்த வார்த்தையின்படியே தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். சமாதானமாக இருங்கள். அற்புதம் நடப்பதாக. God bless you.